தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. உம்முடைய இறையாட்சிக்கு கட்டுப்பட்டவர்களாய் வாழ அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் இதயங்களை திறக்கிறவராய் இருக்கிறீரே. எங்கள் இதயங்கள் திறக்கப்படுகிறதே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் நீர் ஆசீர்வதிக்க, நீர் பாதுகாக்க, பராமரிக்க, வழிநடத்த ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலே எங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பீராக. மாதத்தின் முதல் நாளை நாங்கள் ஆரம்பிக்கிறோமே, இந்த மாதம் முழுவதும் எங்கள் வாழ்வு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வரும் வலை இறையாட்சி என்று நாங்கள் நம்புகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். அந்த வலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அழகான மீன்களாய் மாற, நல்ல மீன்களாய் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே பராமரிப்பீராக, பாதுகாப்பீராக, பரிசுத்தப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு செயல்படுவதாக, வல்லமையாய் மாறுவதாக, இரக்கமாய் நிலைத்திருப்பதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை கண்முன்பாக வைத்து வாழுகிறவர்களாய் எங்கள் வாழ்வு மாறுவதாக. எங்களின் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தின் பிரசன்னம் எங்கள் வாழ்வை இந்த மாதம் முழுவதும் வழிநடத்துவதாக. நாங்கள் வழிநடத்தப்படுவோமாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் இந்த மாதத்திற்காய் தொடர்ந்து பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.